News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். நம்ம நிறைய நேர்காணலில் பேசியிருந்தோம், வெங்கட்ராமன் டிஜிபி வெங்கட்ராமன் வர மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ அந்த பொசிஷனுக்காக வந்து சந்தீப் ராய் ரத்தூர் வந்து போட்டியிடுறாருன்ற தகவல்கள்லாம் வெளியே வருதே சார், அந்த எந்த அளவுக்கு உண்மை?
சந்தீப் ராய் ரத்தோர் வந்து தயாநிதி மாறனை சந்திச்சிருக்காரு. நான் வந்து டிஜிபியாக வரேன் அப்படின்ட்டுருக்கேன். ஓ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, அதை பற்றிலாம் நான் சிஎம் கிட்டே பேச முடியாது. இல்லை சார், இன்னும் லிஸ்ட்டு வந்து டெல்லிக்கு நீங்கள் அனுப்பலை, லிஸ்ட்டே அனுப்பலை, நீங்கள் வந்து டெம்ப்ரரி டிஜிபி தான் போட போகிறீங்க. டெம்ப்ரரியாக போட போகிறீங்கள, என்ன போடுங்க, நான் நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் கேட்குறேன் அப்படின்ட்டு. என்னை விட்றியா, நான் அதுக்கெலாம் வரல அப்படின்ற மாதிரி தயாநிதி மாறன் சொல்லி எஸ்கேப் ஆகியிருக்கார். இப்போது என்னென்னா, இருபத்தி ஒன்பதாந்தேதி சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆகிறாரு. சங்கர் ஜிவால் ரிட்டையர் ஆனவுடனே அவருக்கு வந்து தீயணைப்புத்துறை ஆணையர் அப்படின்னு ஒரு பதவியை கொடுக்குறாங்க. அதாவது தீயணைப்புத்துறைக்கு வந்து என்டையர் ஆப்ரேஷனுக்கு அவர் தான் தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு பதவியை சங்கர் ஜிவாலுக்கு கொடுக்குறாங்க. அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். சிஎம்மும் வந்து அந்த பதவி அவருக்கு கொடுக்கறதுல ரொம்ப உறுதியாக இருக்கார். ஸோ சங்கர் ஜிவால் வந்து முப்பதாந்தேதி இருபத்தி ஒன்பதாந்தேதி வந்து அவருக்கு வந்து ரன்னிங் அவுட் பெரேட் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அவரோட காரெல்லாம் இழுத்துன்னு போயிட்டு அவரையும் அவர் மனைவியும் உட்கார வச்சு காரை வந்து உயர் அதிகாரிகள் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அவருக்கு வந்து ரிட்டையர் ஆகிறாரு. அவர் ரிட்டையர் ஆனவுடனே அன்றைக்கே வெங்கட்ராமன் வந்து புதிய டிஜிபியாக, தற்காலிக டிஜிபி, புதிய டிஜிபியாக அவர் வந்து பதவி ஏற்கிறாரு. அந்த பதவிக்கு தான் வந்து சந்தீப் ராய் ரத்தோர் வந்து ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்தி எல்லா சர்க்கிள்லேயும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. என்னை எப்படியாவது கொண்டு வாங்க, என்னை எப்படியாவது கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. எல்லா சைட்லேருந்தும் மறுப்பு வந்துடுச்சு. வெங்கட்ராமன் தான் நம்ம சொன்ன மாதிரி நம்ம சேனல் ஒரே ஒரு சேனல் தான் சொல்லிச்சு, தமிழ்நாட்டிலே வந்து வெங்கட்ராமன் வந்து டிஜிபியாக வருவார்னு சொன்ன ஒரே சேனல் நம்ம தான். அவர் தான் வந்து இருபத்தி ஒன்பதாந்தேதி இல்லைன்னா முப்பதாந்தேதி பதவி ஏற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
துணை ஜனாதிபதியாக போட்டியிடக்கூடிய சுதர்ஷன் ரெட்டி அவர்களை வந்து அமித்ஷா அவர்கள் அர்பன் நக்சலைட் அப்படின்ட்டு விமர்சனம் பண்றாரு சார், அது எப்படி?
அதாவது அவர் வந்து நக்சல் இயக்கத்தை பற்றி வந்து நிறைய தீர்ப்புகள் வந்து அவர் கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் நக்சல் இயக்கத்துக்கு எதிராக தான் அவர் தீர்ப்புகள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் தெலுங்குக்காரராக இருக்கிறதுனால அவரை வந்து நக்சலைட்டு, அர்பன் நக்சல் அப்படின்றது சொல்கிறாரு. பொதுவாக இடதுசாரி இயக்கத்தை சார்ந்தவங்க, இடதுசாரி இயக்கத்து மேலே தீவிர மனோபாவத்தோடு இருக்கிறவங்கள அர்பன் நக்சல்னு சொல்லுவாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி தான் நிறைய பேர் அர்பன் நக்சல்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு, ரைட்டா? ஒரு சுவாமி அப்படின்னு ஒரு தோழரை மாதிரி எழுபது எண்பது வயசு அவருக்கு, அவர் கை கால்லாம் நடுங்குது. அவர் வந்து ஸ்ட்ரா ஒன்று கேட்டார் குடிக்கிறதுக்கு, அந்த ஸ்ட்ரா கூட கொடுக்காம அவங்களெல்லாம் சிறையில் வச்சு பண்ணாங்க. ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் குஜராத்தை கவர் பண்ண போனார், அவரையும் அர்பன் நக்சல்னு சொல்லிட்டு சிறையில் வச்சு அடைச்சி கொடுமை பண்ணாங்க. ஸோ அதே டேர்மை வந்து இவர் நம்ம சுதர்சன் ரெட்டியும் யூஸ் பண்ணுறார். அவர் எவ்வளோ ஷ்ரூடான ஒரு ஆள் அப்படின்னா, பொதுவாக வந்து ஓட்டு கேட்டு வரும்போது ஒரு மாநிலத்துக்கு வரும்போது அந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் வந்து அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில் யாராவது முதல்வராக இருந்தால் அவர் போய் பார்ப்பாங்க, அவங்க போய் பார்ப்பாங்க. ஆனால் இவர் வந்து அரசியல் கட்சி சார்பாக போட்டியிடல, இவர் ஒரு நீதிபதி, முன்னாள் நீதிபதின்றதுனால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கார். அந்த டெக்கோரம் வந்து குறையக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் போய் சிஎம்மை பார்க்கல, சிஎம் ஸ்டாலின் தான் போய் அவரை பார்த்தார். அது இல்லாமல் எம்பிக்கள் தான் ஓட்டு போடணும், எம்பிக்கள் தான் ஓட்டு போட்டு இவரை தேர்ந்தெடுக்கணும். அதனால் எந்தெந்த கட்சிகள் எம்பிக்களை வச்சுருக்காங்களோ அந்த தலைவர்கள் தான் போய் பார்த்தாங்க. அவ்வளோ அளவுக்கு டெக்கோரமையும் இதையும் ப்ரெஸ்டீஜையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆள் வந்து இந்த சுதர்சன் ரெட்டி. அவருடைய அவரை பார்த்து அர்பன் நக்சல் அப்படின்னு சொல்கிறாரு அமித்ஷா. இவராவது அர்பன் நக்சல் தீவிரவாதின்னு நீ சொல்லிட்டு போகலாம், நக்சலைட்டுன்றது ஒரு தத்துவம். ஆனால் இவரோட தத்துவம்னா இந்துத்துவம் தானே, இந்துத்துவ தீவிரவாதிகளாக தானே இவர் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அமித்ஷாவை, இந்துத்துவ தீவிரவாதிகளாக தானே இவர் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இவர் அர்பன் நக்சல்னு சொல்கிறது வந்து அதுக்கு பதினெட்டு நீதிபதிகள் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு முன்னாள் நீதிபதி அவர், அவரை போய் அவர் கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் அவரை வந்து அர்பன் நக்சல்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எப்படி அது நியாயமாகும் அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க.
அடுத்து இந்த அமித்ஷாவுடைய தமிழ் விஞ்சியம், அதை பத்தி சொல்லுங்க சார்.
அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததே வந்து அந்த பூத் கமிட்டிகள் மாநாட்டுக்காக தான் அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றார். ஆனால் அந்த பூத் கமிட்டி மாநாட்டில் பங்கெடுத்தவங்க எல்லாமே வந்து ஒரு எண்பது வயசுக்கு அதிகமாக இருந்தாங்க. அமித்ஷா அதை பார்த்து வெறுத்து போயிட்டார். பூத் கமிட்டி மாநாடு முடிஞ்ச உடனே அவர் நயினார் நாகேந்திரன் வீட்டுக்கு டீ குடிக்க போகிறார். அப்போது அண்ணாமலையை கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அவர் உள்ளே போகிறார். டீ எல்லாமே கொடுக்குறாங்க அவருக்கு. ஆனால் அந்த மாநாட்டில் அவர் பேசும்பொழுது வந்து எந்த இடத்துலையும் எடப்பாடி வந்து முதலமைச்சர் ஆவார், எடப்பாடி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லலை. ஒன்று. ரெண்டாவது வந்து அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும், கூட்டணி ஆட்சி இல்லைன்னு எடப்பாடி எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் இவர் வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஆனால் அண்ணாமலை வந்து பேசும்போது அவர் வாயில் அவர் அது வரைக்கும் வந்து அவரும் அமித்ஷா பாணியில் தான் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றத தான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் முதல் முறையாக வந்து எடப்பாடி தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்றத மாற்றி சொன்னார். எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத அண்ணாமலை தன்னோட வாயால் சொல்லியிருக்கார். இதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. என்னென்னா, இங்கே வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடி வந்து அமித்ஷா கிட்ட பேசுகிறார். நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்காது. பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியை வந்து கவிழ்க்கிறதுக்குன்னு அண்ணாமலை வந்து வேலை செய்கிறாரு. அவர் பிஜேபியில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்களை மட்டும் ஒருங்கிணைக்கல. O P S, Sasikala, T T V Dhinakaran, A C Shanmugam, Parivendhar, Anbumani இவங்க எல்லாரையுமே வந்து அவர் ஒருங்கிணைக்கிறாரு. போன பாராளுமன்ற தேர்தலில் இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு பதினெட்டு சதவீத வாக்குகள் அவர் வாங்கினார். அந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் பாஜக வாக்குகளும் சேர்ந்து தான் பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்கினார். அத்தோட தமிழ்நாடு முழுக்க பாஜகவினர் எல்லாரையுமே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய கோஷ்டியாக வச்சுருக்காரு. அதில் பாஜகவில் இருக்கிறதுலே மிகப்பெரிய கோஷ்டி வந்து அண்ணாமலையுடைய கோஷ்டி தான். அவர் வந்து எப்படியும் அவருடைய தலைவர் பதவியிலேருந்து அவரை நீக்கிட்டு நயினார் நாகேந்திரனை தலைவர் பதவியில் போட்டதுனால அவர் வந்து எடப்பாடி வந்து தோக்கிறது தான் தன்னுடைய வெற்றி அப்படின்னு நினச்சி செயல்படுறாரு. அத்தோட ஓபிஎஸ் வந்து இப்போது தேர்தல் கமிஷன் ரெட்டையில் ரெட்டை இலை வந்து தனக்கு தான் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவரை மேடைகளில் வந்து ரெட்டை இலை நான் தான் பெறுவேன், ரெட்டை இலை கிடைக்கும் வரை எனது போராட்டம் ஓயாது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த பேச்சுக்களுக்கு பின்னாடி இருக்கிறது எல்லாமே அண்ணாமலை தான். இந்த அண்ணாமலையை நீங்கள் கட்டுப்படுத்தாமல் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு எடப்பாடி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். சொன்ன உடனே அமித்ஷா வந்த உடனே அண்ணாமலையை கூப்பிட்டு, நீ வந்து அதிமுகவை எதிர்க்கிற, அதே நேரத்தில் திமுக விஐபிகள்கிட்ட காசு வாங்கிட்டு தான் நீ வந்து அதிமுகவை எதிர்க்கிற, எங்கிட்ட அதுக்கான ஆதாரம் இருக்குது அப்படின்னு வரும்போதே அந்த ஆதாரம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டார். எங்கிட்ட அதற்கான ஆதாரம் இருக்குன்னு தூக்கி போடுறார். நீ வந்து திமுகவிடம் காசு வாங்கிட்டு தான் வந்து அதிமுகவை எதிர்க்கிற, அதிமுக தோக்கிறது உன்னுடைய ஏமா வச்சிருக்கிற, உன்னுடைய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக வச்சுருக்க, இது தப்பு, உன் மேலே வந்து கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம், நீ அரசியலில் காணாமல் போயிடுவ, ஜாக்கிரதை அப்படின்னு திட்டுறார் அமித்ஷா. உடனே சரின்னு சொல்லிட்டு, நீ வந்து இன்றைக்கி மேடையில் எடப்பாடி தான் முதல்வர், எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்னு நீ உன் வாயால் சொல்கிற அப்படின்னு எச்சரிக்கிறார். உடனே அவர் மேடையில் வந்து எடப்பாடி தான் முதல்வர் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் தான் வந்து இந்த தேநீர் விழாவுக்கு எடப்பா இவரை வந்து கூட்டிகிட்டு போகிறார், அண்ணாமலையை கையில் இழுத்து கூட்டிகிட்டு போகிறார். இதில் என்ன ஆச்சுன்னா, ஓபிஎஸ் வந்து ஒரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, அவர் வந்து நடிகர் விஜயோட கூட்டணிக்கு போக போகிறாரு அப்படின்ற ஒரு சிம்டம் இருந்தது. அந்த சிம்டம் காணாமல் போயிடுச்சு. அண்ணாமலை கூப்பிட்டு ஓபிஎஸ் கிட்ட சொல்லிட்டார், எப்பா நான் இனிமேல் போட்டு உங்கள் சங்காத்தத்துக்கே வரமாட்டேன் அப்படின்னு. ஓபிஎஸ் கிட்ட மட்டும் இல்லை, இவர் யார் யார் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தாரோ அவங்கக்கிட்ட எல்லார்கிட்டையும் சொல்லிட்டார். செங்கோட்டையன் உட்பட அதிமுக தலைவர்கள் எல்லார்கிட்டையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நான் இனிமேல் போட்டு எடப்பாடிக்கு எதிராக செயல்பட மாட்டேன் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வெக்ஸ் ஆகிட்டாங்க. இவருன்னா அரசியலில் துறவரம் போக போகிறாரா இவர் அப்படின்னு. இவருக்கு வந்து பாஜகவில் வந்து தேசிய செயலாளர், தேசிய பொதுச் செயலாளர், எம்பி, மந்திரின்னு பதவிகள் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. எதுவுமே கொடுக்கல. அதுதான் எடப்பாடியும் சொன்னார் அமித்ஷாட்ட, நீங்கள் வந்து எந்த பதவியும் கொடுக்காம அவரை வந்து வச்சுருக்கீங்க, கட்டு சோத்தில் பெருச்சாளி மாதிரி அவர் எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த கூட்டணியை வந்து அவர் அழிக்கிறாரு அப்படின்றது வந்து எடப்பாடி அமித்ஷா கிட்ட சொல்ல, அமித்ஷா கூப்பிட்டு திட்ட, நீ திமுக ஆதரவோடு தான் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு கூப்பிட்டு திட்ட அண்ணாமலை வந்து எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படின்னு தன்னுடைய ட்ரெண்டை மாற்றி சொல்கிறார். இதில் வந்து இப்போ விஜய் வந்து தன்னோட மாநாட்டில் என்ன சொல்கிறாரு, என்னோட வரக்கூடிய கூட்டணி கட்சிகள்லாம் சஸ்பென்ஸில் வச்சுருக்கேன் அப்படின்றாரு. அந்த சஸ்பென்ஸில் இருந்த ஒரு ஆள் வந்து ஓபிஎஸ். இப்போ அதுவும் வந்து காணாமல் உடஞ்சி காணாமல் போயிடுச்சு.
உடஞ்சிருச்சு.
இப்படி எல்லா விஷயத்துலேயும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது அமித்ஷாவுடைய விசிட்.
சார், தவெகவை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து இனிமே வந்து என் காலில் யாரும் விழக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது எதுக்கு சார் இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் இப்போ?
அதாவது தவெக மாநாட்டில் ஒரு தொண்டரோட அம்மா கதறினது இருக்க, அதாவது நானே பயந்துட்டேன். அவன் வந்து ரேம்ப் வாக் வரான், அவன் எகிரி வந்துட்டான். அந்த பையன் அரியலூர் பையன். எகிரி வந்த உடனே அப்படியே கொத்தா தூக்கி பவுன்சர் அவர் வெயிட்டை காட்டுறாராம், தூக்கி போடுறான். அது ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டு. அங்கேருந்து ஒருத்தனை தூக்கி அடித்தா என்ன ஆகும்? அவன் பையன் தெய்வாதீனம்தான், பெத்த வயிறு எப்படி எரியும் தெரியல, தெய்வாதீனம்தான். அப்படியே அந்த கம்பியை பிடிச்சி தொங்குறான். தவெக மாநாட்டுக்கு வந்த ஒரு பையன் மூச்சு திணறியே செத்துட்டான். ஒரு பையன் வந்து விளம்பரம் போர்டு வைக்கும்போது எலக்ட்ரிக் ஷாக்கில் செத்துட்டான். இன்னொரு பையன் போகும்போது ஆக்சிடெண்ட்டில் செத்துட்டான். இந்த இந்த பையனை தூக்கி போட்டாங்க பாருங்க. தூக்கி போட்டது வந்து விஜய் வந்து அந்த பாடி கார்டை பின்னாடி போன்றான். ஆனால் அந்த பையன் என்ன ஆனான்றதை விஜய் பார்க்கவே இல்லை. விஜய் மேலே இருக்க வெறியில தானே, ஆர்வத்தில் தானே அந்த புள்ள வந்தது இருக்கும். யார் பெற்ற புள்ளையோ, குறைந்தபட்ச கருணை கூட இல்லாமல் அந்த மிருகத்தனமாக அந்த நடை இருக்க எனக்கு ரொம்ப அப்படியே கோபம் கனன்றுக்கிட்டு வந்தது. அதுதான் அந்த அம்மா, பெத்த அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இதை கூட பார்க்கல, மனிதாபிமானமாக பார்க்கல, எப்படி இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணுவான்னு அப்படின்னு கேட்டுச்சு. அது ஒரு பெரிய வைரல் ஆச்சு. இப்போது இந்த காலில் உழவானான்னு சொல்கிறது எப்படின்னா, இது வந்து ஒரு செட்டப்பு. எல்லாரும் விஜய் காலில் விழுவாங்க முன்னாடி. ஏன் தமிழ்நாட்டு அரசியல்ல அரசியல் கட்சி தலைவர்கள் காலில் எல்லாரும் விழுவானுங்கல்ல, எல்லாரும் விஜய் காலில் விழுவானுங்க. விஜய் காலில் விழுந்தோடனே விஜய் சொல்லிட்டான், என் காலெல்லாம் விழக்கூடாது அப்படின்னு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணுவார், எல்லாரையும் காலில் விழ வைப்பார், சால்வை போட வைப்பார். காலில் விழுறது, சால்வை போடுறது, அது ஒரு ஒரு பெரிய தலைவர் மாதிரி. விஜய் ரசிகர் அப்படின்ற ஒரு கேட்டகரியோட இருக்கக்கூடிய தன்மை என்பது வேற. விஜய் மேலே பாசம் அபிமானம் வச்சு அவங்க வர்றதுன்றது வேற. புஸ்ஸி ஆனந்த் யார்? ஒரே ஒரு புசின்ற தெருவுக்கு எம்எல்ஏ, அவ்வளோதான்.
புசின்ற ஒரே ஒத்த தெருவில் ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பேர் இருப்பாங்க. அந்த தெருவுக்கு அவன் எம்எல்ஏ.
அதுவும் நம்ம ஊர் இல்லைல்ல சார்.
நம்ம ஊர் இல்லை, அது பாண்டிச்சேரி. அவரு வந்து விஜய் கட்சிக்கு விஜய்க்கு நெருக்கமானவர் ஆயிட்டாருன்றதுனால எல்லாரும் போய் எப்படி ஜெயலலிதா இருக்கும்போது சசிகலா கால்லையும் தூரத்துலேருந்து இப்படியே கும்பிடுவாங்க. அதாவது சசிகலா அங்கே நிற்கும், இங்கேருந்து ஊந்து கும்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கோம் நம்ம. சசிகலாவும் அதை ரசிச்சுக்கிட்டே அப்படி நிமிர்ந்து போகும். அந்த நடையே வித்தியாசமான நடை இருக்குது. அதை விட வித்தியாசமான நடை புசி ஆனந்தோட நடை. இப்போது எல்லாரும் வந்து விஜய் காலில் உழவானான்ன உடனே யார் கால்லையாவது உழணும்னு புசி காலில் உழ ஆரம்பிச்சிட்டான். இதை ஏற்பாடு பண்ணுறதே புசி தான். காசு வாங்கிறது போஸ்டிங்க்கு புசி, ரைட்டா? பதவி போடுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணுறது புசி, காலில் உழ வைக்கிறது புசி, சால்வை போடுறது புசி. இப்படியே வந்து அவர் சம்பாரித்த சொத்தே வந்து கோடிக்கணக்கில் இருக்கும். இப்போது இந்த போஸ்டிங் போட்டே சம்பாரித்த சொத்து இதெல்லாம் வந்து புசியுடைய திருவிளையாடல்கள். தான் ஆடாட்டாலும் தன் த ச சதையாடும் அப்படின்ற மாதிரி பரமசிவன் கழுத்தில் இருக்கிற பாம்பு மாதிரி இவர் போட்ட ஆட்டம் ஏகப்பட்ட ஆட்டம். இப்போது அந்த விஷயத்தெல்லாம் பார்த்த விஜய் வந்து என் கால்லே உழமாட்டுறானுங்க, அவனுங்க எதுக்கு உன் காலில் உழணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. கேட்ட உடனே இப்போது புசி என் காலில் விழாதீர்கள் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு அபிநயம். என்னங்கடா நடக்குது நாட்டில், அரசியலில், இது என்ன என்ன நாடு இது, நீங்கள் பாட்டுன்னு இப்படி இல்லாமல் அரசியல் பண்ணுவீங்க ரைட்டா? யாராவது உதயநிதி காலில் விழுறாங்களா? யாராவது ஸ்டாலின் காலில் உழறதுக்கு போவாங்க, ஆனால் ஸ்டாலின் காலில் உழுறாங்களா? ரைட்டா? அந்த மாதிரி துர்காமா காலில் கூட உழ போவானுங்க, அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி காலில் உழுற கலாச்சாரம் வந்து ஏடிஎம்கேல, அதுவும் ஜெயலலிதாவும் சசிகலாவும் உருவாக்குன ஒரு கலாச்சாரம். கலைஞர் காலில் உழறதையும் கலைஞர் என்கரேஜ் பண்ண மாட்டார். எம்ஜிஆர் காலிலலாம் உழுவாங்க, ஆனால் எம்ஜிஆர் அதை பெருசாக உடனடியாக ரியாக்ட் பண்ணிவிடுவார் அவர் எம்ஜிஆர். அப்படி தான் இருந்திருக்கு. காமராஜர் காலிலலாம் யாரும் உழுந்தது கிடையாது, இப்படி தான் இருந்திருக்கு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் காலில் உழறதா? அப்போ பாருங்கள், அரசியலில் இவனுங்க எதிர்காலத்தில் சம்பாதிக்கிறதுக்கு தான் வரானுங்க. சம்பாதிக்கிறதுக்காக யார் காலை ஒன்றா உழுறது, யார் காலை ஒன்றா வாடுறது, அப்படி ஒரு கலாச்சாரத்தை நம்ம அண்ணன் புசி ஒரு தொகுதி ஒரு தெரு எம்எல்ஏ அவர் வந்து உருவாக்கி வச்சுட்டு அவர் இந்த கூத்து அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை வந்து விஜய் இப்போ தடுத்திருக்கார்.
சார், எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை தாக்கியிருக்காங்க சார். ஸோ அதை பற்றி வந்து இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்ஸ்லாம் எதிர்த்து ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
அதாவது துறையூரில் எடப்பாடி வந்து கலந்துக்கிட்ட கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வந்திருக்கு. அதுக்கு முந்தின கூட்டத்தில் தான் சொல்கிறாரு எடப்பாடி, நீங்கள் வந்து என் கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ஆம்புலன்ஸை அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாரு. அந்த கூட்டத்தில் ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டாருன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உதவியாளர், மருத்துவ உதவியாளர் வந்து ஒரு கர்ப்பிணி பெண், அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டத்துக்குள்ளே வராங்க. இவங்க வந்து எடப்பாடி ஏற்கனவே சொன்ன விஷயத்தை வச்சு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரை செம்ம அடி அடிக்கிறாங்க. அந்த வண்டி சாவியும் பிடிங்கிட்டு போயிடுறாங்க. அவருக்கு அதுக்கப்புறம் டூப்ளிகேட் சாவி வச்சுருந்தார், அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணி தான் போகிறாங்க. அதுக்குள்ளே வந்து பேஷ உங்களுடைய கிளைம் என்னென்னா, பேஷண்ட் இல்லாத ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு வந்து கூட்டத்தை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்றது தான் அவங்களோட கிளைமு. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பேஷண்ட்டை தான் ரெஸ்கியூ பண்ண வந்தோம், டிஸ்டர்பன்ஸ் கால் வந்து அந்த கூட்டத்துலேருந்தே வந்தது, ஒருத்தர் மயங்கி விழுந்துட்டார் அப்படின்றது வந்தது. இப்போ வர வர எடப்பாடி கூட்டங்கள் வந்து பெரிய அளவுக்கான கூட்டங்கள் தான் எடப்பாடிக்கு கூடுது. அந்த கூட்டங்களில் வந்து ஏற்பாடுகள் என்பதும் சரியாக இல்லை. எப்படி விஜயோட மாநாடு ஏற்பாடு இருந்ததோ அதை விட மோசமாக தான் இருக்குது. அந்த ஏற்பாடுகளில் யாராவது மயங்கி விழுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அப்போ அந்த கிளைமை வந்து நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த கிளைமுக்காக வந்த ஆம்புலன்ஸை அடிச்சிருக்காங்க. அடித்த உடனே அவங்க எப்படியோ தப்பிச்சு போயிச்சிருக்காங்க. அதாவது அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு உயிர் போய் உயிர் வந்தது, டிரைவருக்கே உயிர் போய் உயிர் வரக்கூடிய சூழல் வந்து அங்கே அந்த இன்சிடெண்ட் வந்து ரொம்ப மோசமாக நடந்தது. அது ஒன்றும் எடப்பாடி எதுவும் கண்டனம் தெரிவிக்கலை இன்றைக்கி வரைக்கும். ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எல்லோரும் சேர்ந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எழிலன்னு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் அவரும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. மா சுப்பிரமணியம் ஒன்றும் சொல்லலை, ஹெல்த் மினிஸ்டர் அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. ஆக்சுவலாக அது ஒரு அஃபென்ஸு. ஆம்புலன்ஸ் டிரைவரை கை வைக்கவே கூடாது. ஆம்புலன்ஸ் வந்தால் அவங்க போகிற அளவுக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு மூணு நிமிஷம் வழி ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க பாட்டுன்னு போயிட்டுருப்பாங்க. இதுதான் நடக்கக்கூடிய விஷயம். அந்த மூணு நிமிஷம் பொறுமை என்பது அதிமுகவுக்கு இல்லை அப்படின்றது தான் இந்த இதில் இருக்கக்கூடிய சோகமாக அமைஞ்சிருக்கு.
ஓகே சார், பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.